காணும் பொங்கலை ஒட்டி பழவேற்காடு கரையில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். 200க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் தடுப்புகளை அமைத்து கடலில் குளிக்க தடை விதித்ததால் கரையில் நின்றவாறு கால்களை நனைத்து கடலை ரசித்தனர். காணும் பொங்கலை ஒட்டி திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு கடற்கரையில் சுற்றுலா பயணிகள் ஏராளமானோர் குவிந்தனர். பழவேற்காடு லைட் ஹவுஸில் எரியும் கடற்கரையில் குவிந்தும் சுற்றுலா பயணிகள் மகிழ்ந்தனர். ஆவடி காவல் ஆணையரகம் சார்பில் 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர், Tamil Nadu பேரிடர் மீட்பு படையினர், தீயணைப்பு துறையினர், தன்னார்வலர்கள் என 200க்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். பழவேற்காடு கடற்கரையில் தடுப்பணைகளை அமைத்தும் கோபுரம் அமைத்தும் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். கடலில் இறங்கி குளிக்க வேண்டாம் என்றும் ஒலிபெருக்கி மூலம் அறிவுறுத்திய காவல்துறையினர் கடலில் இறங்குவோரை கண்காணித்து அறிவுரை கூறி அனுப்பி வைத்தனர். ஏற்கனவே பழவேற்காடு ஏரியில் படகு போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ள நிலையில் சென்னை உள்ளிட்ட வெளி மாவட்டங்களில் இருந்து சுற்றுலா வந்த பயணிகள் படகு சவாரி இல்லாததால் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர். பழவேற்காடு கடற்கரையில் சுற்றுலா பயணிகளுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருந்தாலும் குடிநீர், கழிவறை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இல்லை என சுற்றுலா பயணி
நம்முடைய உயிருக்கு நம்ம தான் பாதுகாப்பு. அதனால தயவு செய்து குழந்தைங்களாம் கையை பிடிச்சி மேலே கூட்டு வந்துருங்க, அரை மேலே வந்துருங்க. கடல் சீற்றம் அதிகமா இருக்கிறது. அதனால இதை உணர்ந்து நீங்க செயல்பட வேண்டும். காவல்துறைக்கு ஒத்துழைப்பு நல்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
தங்கள் காவல்துறையின் சார்பாகவும் இயற்கை அரண் சமூக நல அறக்கட்டளையின் சார்பாகவும் இனிய மற்றும் பொதுமக்கள் தடுப்பை தாண்டி செல்ல வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மற்றும் பொதுமக்கள் தடுப்பை தாண்டி செல்ல வேண்டாம் என்று.